இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 10/6/2024 வைகாசி 28 ஜூன் திங்கட்கிழமை, சதுர்த்தி, பூசம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 முதல் 2:30 வரை, மாலை 7:30 முதல் 8:30 வரை. ராவு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, மாலை 4:30 முதல் 6 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை, மாலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் மறதி, ரிஷபம் ஓய்வு, மிதுனம் ஆசை, கடகம் ஜெயம், சிம்மம் கோபம், கன்னி கீர்த்தி, துலாம் தடங்கல், விருச்சிகம் பகை, தனுசு வரவு, மகரம் அன்பு, கும்பம் லாபம், மீனம் திறமை. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திக்கலாம்.